அவரை பார்க்க வரும்போது நம்மளால ஏண்டது ஒரு பத்தி சூடம் பழம் வெத்தலை பாக்கு ஒரு தேங்காய் ஒரு பன்னீர் பாட்டிலு 50 ரூபா கூட இருந்தா ஒரு மாலை.
என்னது? ஒரு மாலை, ஆமா, சரிதான். ஆமா, ஒரு மாலை.
இத்தனையும் இல்லாம கோயிலுக்கு வந்தா நல்லா இருக்குமா?
நல்லா இல்ல?
அப்ப சிவபெருமானை நம்ம பார்க்க போறோமே, நம்ம சும்மா போனா ஆண்டவன் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாரா என்று கைலாசத்திலே கீழக்கோட்டை வாசலிலே தெய்வேந்திரனுடைய கொலு சபைக்கு வந்தார்.
சரிதான். பண்ண மாட்டார்ல. வந்தார்.
பூங்காவன தோட்டத்திலே பூ மலர்களை பறித்து அதனையே இருகரத்தால் ஏந்தி கொண்டு கைலாச வாசலுக்கு வந்து பார்த்தா கூட்டம்னா கூட்டம், கைலாசத்துல கொள்ள கூட்டம்.
ஆமையா, ஆமா. என்ன ஒரே கூட்டம்.
முப்பத்து முற்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் சூழ்ந்திருக்க அம்மையப்பன் இருபேர்களுமே சொக்கட்டங்கால் மண்டபத்தில் சோவிபுரத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இருக்க. இருக்கின்றார்கள்.
அப்ப இந்த அரக்கனுக்கு கூட்டத்துக்குள்ள உள்ள போக முடியல.
கூட்டம்.
நந்தி தேவன் கூட்டத்தை விலக்கி செல்ல அரக்கன் அவருக்கு பின்னால் வந்து நின்று அந்த இறைவனின் பாதத்திலே மலர்களை தூவி ஆண்டவனையே அடிபணிந்தா வல்லரக்கன்.
சரி, என்ன செய்கிறார்? ஆமையா, எப்படி ஐயா?
ஆ முக்காலும் அரக்க வலமாய் முக்காலும் அரக்க வலமாய் வலமாய் வந்து முடி வணங்கி சிவனை நமஸ்கரி, ஆ முடி வணங்கி சிவனை.
மாய் வந்து மாய் வந்து வந்து நமஸ்கரித்தான் நமஸ்கரித்தான்.
அவன் நான்கு வேளை அரக்க சுத்தி வந்து நமஸ்கரித்து சிவனை தென்றலில் ஐந்து வேளை அரக்க சுத்தி வந்து அடிபணிந்து சிவனை வணங்குவான்.
நீ வந்து தெரித்தான். நீ வந்து குஹானா அரணே என்று
அரோகரா அரோகரா அரணையும் அரணாம சொல்லி அவன் வணங்குவான்.
குஹானா சஜீவன என்று என்று
சிவ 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 சிவனையும் ஏ சிவனையும் சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
குஹானா
சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
குஹானா.
ஏ சிவனையன்று
சிவநாமம் சொல்லி
அங்க சிவநாம சொல்லி அவன் சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா சாம்பல சுரூபா சாமுண்டீஸ்வரா அடியோர்க்கெல்லாம் எளியோனே ஆண்டவா பரம்பொருளே என்று
மகாதேவ. ஆமையா, அயந்து
அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா என் உண்ணாமலை பாதகா அநாதை ரட்சகா என் ஆபத்து குடையோனே
நாதா. ஆமையா,
ஈசா இறைவாவென்று இறைவனின் நாமங்களை உச்சரித்தான்.
அயன்று ஆமையா.
பார்த்தார் ஆண்டவன் பகவான், இவன்தான் வல்லரக்கனா, இவனாகத்தான் இருக்குமா என்று அன்போடு தன் பக்கத்திலே அமர வைக்க வேணும் என்று, வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக்கா, வந்த ஒரு பக்கத்திலே என் மகனே வல்லரக்கா, ஈசன் பக்கம் வந்த மாதிரி உன்னுடைய தவம் போல தவம் போல நான் உலகத்தில கண்டதில்லை கண்டதில்லை.
சரி, இவன் தானா இருக்குமா வேண்டுமென்று
எப்பா தவம் போல போல் ஆண்டவனும் கண்டதில்லை. என் மகனே வல்லர, உன்னுடைய தவம் அது ராவணன் தவத்திலை 4 பங்கு அதிகமாய், இந்திரன் தவத்திலை அது 7 பங்கு அதிகமாய், கும்பகர்ணன் தவத்திலை கோடி பங்கு அதிகமாய், என்ன வரம் உனக்கு வேணும் இப்பொழுதை கேளுதான். கேட்ட கேட்ட வரங்களில் கிருபையோடு உனக்குத்தான் சொன்ன சொன்ன வரங்களில் எப்பா வரங்கள் எல்லாம் எப்பா சொற்கேசா உனக்கு தாரே தாரேனடா. எப்பா வரங்கள் எல்லாம் அப்பா வல்லரக்கா, உலகத்துல எத்தனையோ பேர் தவம் இருந்தாங்கடா.
அக்கா. ஆமா,
உன் தவத்தை மாறி நான் ஆண்டவன் உலகத்திலே பார்க்கல.
இல்லடா
உனக்கு என்ன வரம் வேணுமோ நான் உடனே இப்ப உனக்கு தாரேன்.
நாரேனப்பா.
ஆண்டவா பரம்பொருளே, பாதாள உலகத்திலே உங்க அருளால எனக்கு ஒரு குறையுமே கிடையாது.
ஐயா, ஒரு குறைவும் இல்லை. எதுக்கு பார்த்தவன்?
எனக்கு மண்ணால் குறைவு இல்லை, மனையால் தாழ்வு இல்லை.
ஆமா,
மண்ணு மனை இருக்கு, பொண்ணு பொருள் இருக்கு. ஆண்டவா, எனக்கு சொத்து சுகம் இருக்கு, சொந்தமா ஒரு பொண்டாட்டி இருக்கிறா.
ஆண்டவர் அதான என்ன
ஏய் நாங்கெல்லாம் வாடகைக்கா பொண்டாட்டி
என்ன
வச்சிருக்கோம்.
வாடகைக்கெல்லாம் கொடுக்க முடியுமாய்யா?
என்ன சொந்தமானு சொல்லுதான் அவன்.
அதாவது சொந்தமான ஏன் அவன் உருத்தா சொன்னான் தெரியுமா?
எதுக்காக சொன்னான்?
நான் இருக்காரு பாரு எங்க தாத்தா.
எங்க மாப்பிள்ளை.
ஒரு சின்னதா ஒரு புல்லு கட்டு வச்சிருக்காரு.
ஆ, புல்லட்டா?
Bullet bullet.
ஓ, புல்லட்டு.
அந்த புல்லட்டு பைக்குக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு மேக்க ஒருக்கா, கிழக்க ஒருக்கா, மேக்க ஒருக்கா, கிழக்க ஒருக்கா ரவுண்ட்ல வராரு.
சரி. ஏன் மேற்கு மேலக்கு அலைகிறாரு?
அது உங்களுக்கே தெரியும்.
ஆ, தெரியும் தெரியும்.
மேக்க ஒரு ஆட்சி இருக்கா, கிழக்க ஒரு ஆட்சி இருக்கா.
இருக்கா இருக்கா. ஆமா, மேக்க பெரிய.